அனைவருக்கும் வணக்கங்க இந்த மதிப்பு கூட்டு இயந்திரங்கள் அப்படிங்கிறது பல்வேறு காலமாக குறைந்தபட்ச ஒரு ஆறு ஏழு வருடங்களாக வேளாண்மை பொறியியல் துறையின் மூலமாக ஒவ்வொரு மாவட்டங்களையும் ஒவ்வொரு ஒன்றியங்கள்லேயும் ஒவ்வொரு கூட்டு கிராமங்கள்லேயும் கொடுக்கப்பட்டிருக்குங்க இதில் பல பேர் வந்து நல்லா செஞ்சிட்ருக்காங்க இன்றைக்கும் ஒரு சில இடத்துல அது செயல்படாமல் இருக்குங்க இது மாதிரி அரசு திட்டங்களில் கொடுக்கப்பட்ட பயன்படாத இயந்திரங்களை பயன்படுத்துறதுங்கிறது ஒரு வேலைங்க இப்போ இதில் என்ன ஒரு நன்மை நீங்கள் வந்து எந்த விதமான கட்டமைப்பு செலவுகளும் நீங்கள் பண்ண மாட்டீங்க ரைட்டுங்களா நேரடியாக ஒன்று குத்தைக்கு எடுத்த மாதிரி அல்லது வந்து வாடகைக்கு எடுத்த மாதிரி அந்த இயந்திரங்களை எடுக்க போகிறீங்க அப்போ வந்து உங்களுக்கு ஆரம்ப கட்ட செலவுங்கிறது ரொம்ப கம்மிங்க ஆனால் இதில் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்னா மொதல் வந்து அந்த லிஸ்ட்டு எங்கே கிடைக்கிதுங்கிறத பக்கத்தில் இருக்க வேளாண்மை பொறியியல் துறை அலுவலகத்துக்கு போனீங்கன்னா அவங்க ஒரு லிஸ்ட்டு தருவாங்க எங்கெல்லாம் நாங்கள் கொடுத்துருக்கோம் அல்லது மாவட்ட தொழில் மையத்தில் போனிங்கன்னா எங்கெல்லாம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு அந்த லிஸ்ட்டை வாங்கிக்கலாம் அந்த லிஸ்ட்டு படி எது ஓடுது ஓடலை அதை பார்த்துக்கலாம் ஓடலை அப்படிங்கிறதுக்கு நீங்கள் அதுக்கு வாடகைக்கு எடுத்து நடத்துறதுக்கான வழி பார்க்கலாம் அப்படி வாடகைக்கு எடுத்து நடத்தும் போது எவ்வளவு வாடகை தொகைன்னு நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறீங்களோ அந்த வாடகை தொகையை விட ஐந்து மடங்கு அளவு உள்ள உற்பத்தியும் விற்பனையும் எப்படி பண்ணுறது இது மாதிரிய திட்டமிடல் ரொம்ப முக்கியங்க இப்போ கடலை எண்ணெய் நமக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் அரசாங்கம் போட்ட அந்த திட்ட அறிக்கையில் என்ன பண்ணாங்கன்னா இரநூறு ஏக்கர்லேருந்து நூறு ஏக்கர் முதல் இரநூறு ஏக்கருக்கு ஒரு இடத்துல நிலக்கடலை விளைவிக்கணும் அதுலேருந்து வரக்கூடிய கடலையை வாங்கி இவங்க எண்ணெயை ஆட்டணும் இப்படிங்கிறத அந்த திட்டம் இங்கே என்ன நடந்துருச்சு எண்ணெயை ஆட்டினாங்க இந்த சாகுபடி பரப்பு குறைஞ்சிருச்சு இப்போ நீங்கள் என்ன செய்யலாம்னா நான் அப்படி ஒரு எண்ணெய் வைக்க கடை வைக்க போகிறேன் இவ்வளவு சாகுபடி பரப்பு வேணும் அப்படிங்கிற செய்தியை நீங்கள் பஞ்சாயத்து தலைவர்கள் மூலமாக வேளாண்மை துறை அதிகாரிகள் மூலமாக சொல்லலாம் அப்போ சொல்லும்போது நமக்கு கடலை வந்து நிச்சயமாக கிடைக்குங்க நம்மகிட்ட இருக்கக்கூடிய முதலீட்டு பணம்னு நம்ம ஒன்று போட்டிருப்போம் கடையை அல்லது இந்த மிஷின் வாங்கணும் அப்படின்லாம் நம்ம நினச்சிருந்தோம்னா ஒரு பதினஞ்சு இருபது ரூபா தேவைப்பட்டிருக்கோம் இப்போ நீங்கள் வாடகைக்கு அப்படிங்கிறப்ப ரூபா பதினஞ்சாயிரம் ரூபாய் வாடகை அப்படிங்கிறப்ப மிச்ச காசு ஃபுல்லாக உங்கள்கிட்ட இருக்குது இதில் நீங்கள் என்ன பண்ணணும் அந்த பொ எல்லோ அல்லது கடலையோ தேங்காயோ கொப்பரை தேங்காயோ வாங்கி வைக்கணும் அதை நீங்கள் உற்பத்தி பண்ணணும் எப்படி விற்கிறதுன்னு பார்க்கணும் யார் மொத்தமாக வாங்குகிறா தனிப்பட்ட முறையிலையும் விற்கலாம் ஒரு சில பகுதியை பெரிய ஆலைகளுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்குற மாதிரி ஒரு காரியத்துக்கும் போகலாம் ரெண்டுலேயுமே பணம் கிடைக்கும் ஒன்று இதனால் என்ன இருக்குன்னா நீங்கள் வைக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு தொடர்ந்து வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்போ மாதம் ஃபுல்லாக அவங்களுக்கு வேலை கொடுக்குறீங்க பெரிய அதுலேருந்து வரக்கூடிய எண்ணெயை வந்து அந்த பெரிய ஆலைகளுக்கு கொடுக்குறீங்க அதுலேருந்து பணம் வருது அதிலே ஒரு பகுதியை நீங்கள் பாட்டில் போட்டு உங்களோட இதில் விற்கிறீங்க உங்களுக்கான வழிமுறைகளில் விற்கிறீங்க இது ஒரு முக்கியமான விஷயங்க பயன்படாத இயக்கப்படாத ஏற்கனவே நிறுவப்பட்ட தொழில் விஷயங்களை நீங்கள் பயன்படுத்துறது இதை பயன்படுத்துங்க உங்களுக்கு நல்ல விதமான எதிர்காலம் வரும் இதிலே வந்து பார்த்தீங்கன்னா சூரிய ஒளியிலேயே கூடிய உலர்த்திகள் வச்சுருக்காங்க ட்ரையர் சோலார் ட்ரையர்னு வச்சுருப்பாங்க அதெல்லாம் பயன்படாமல் இருக்கும் அவங்களுக்கு பயன்படுத்த தெரியாமல் இருக்கும் எதெல்லாம் சூடு பண்ணணும் எதெல்லாம் வந்து பயன்படுத்தலாம் இப்போ உதாரணத்துக்குங்க ஒரு பிளா எவர் செல்வட்ரே அதில் வந்து வாழைப்பழம் பூவன் பழம் இருக்குது பார்த்திங்களா அதை வந்து அப்படியே வச்சிடுறது கொஞ்சம் நேரம் கழித்து தோசை திருப்பி போட்ட மாதிரி திருப்புறது இதோட விளைவு என்ன தெரியுமா நீங்கள் கூட நீங்கள் நெட்டில் போட்டு பாருங்கள் ஒய்யூ எம்எம் ஒய் எம்மி பனானா அப்படின்னு போடுங்க எம்மி பனானான்னு அது என்னங்கிறீங்க சோலா ட்ரைவெலாம் திருப்பி திருப்பி போட்டால் வாழைப்பழம் சும்மா அப்படி கடிச்சு சாப்பிட்டீங்கனாலே வாழைப்பழம் வாழைப்பழத்தை கடு காய வச்சு சாப்பிட்டது அது அவ்வளோ சூ சூப்பராக இருக்குங்க இதெல்லாம் வந்து எங்கே கொடுப்பாங்க இந்த சீர் வைக்கிற தட்டுகளில் வைக்கிறது கல்யாண வீடுகளில் கொடுக்கறது வர்றவங்களுக்கு கொடுக்குறது அது மாதிரியான ஒரு உணவு பண்டம் எவ்வளோ அருமையான ரேட்டு எவ்வளோ இது தெரியுங்களா ஒன்றும் இல்லை சுட வைக்க போகிறீங்க அவ்வளோதான் பேக்கிங் மிஷினில் பேஸ் பேஸ் பண்ணுறீங்க செஞ்சு பாருங்கள் படித்தவர்கள் வந்து அந்த போய் எல்லாம் பாருங்க ரொம்ப எளிமையானது செய்யலாம் இது மாதிரியான அரசாங்கம் செய்து வைத்த கட்டமைப்புகளில் இருக்கக்கூடிய தொழில்களை பயன்படுத்துறதுக்காக இந்த டைமை உபயோகப்படுத்திக்கங்க இது பற்றின செய்திகள் வேணுனால் நான் உங்களுக்கு சொல்றேன் சரிங்களா மீண்டும் சந்திப்போம் நன்றிங்க